அதிமுகவை காப்பாற்றிய எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது கடல் போன்ற மாபெரும் ஒரு இயக்கம். இந்த இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி காப்பாற்றி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் சொல்ல முடியாது. அதாவது தேர்தலிலே தோல்வி என்பது ஒரு புறம் இருந்தாலுமே இன்று வரைக்கும் அதிமுக தன்னிச்சையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எந்த ஒரு கட்சியோருக்கும் அடமானம் வைக்காமல், அதாவது கட்சியை கலைத்துவிட்டு மற்ற கட்சிகளுடன் இணையாமல், மற்ற கட்சிகளை நம்பாமல் இதுவரைக்கும் தமிழகத்திலே அதிமுக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு முக்கியமான காரணம் இப்போது இருக்கக்கூடிய நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம். சரி, ஒருவேளை அதிமுகவிலே அந்த பிளவு என்பது ஏற்படக்கூடிய அந்த சமயத்தில் சசிகலாவின் பின்னால் அதிமுகவினர் போயிருந்தால் இந்நேரம் மன்னார்குடி குடும்பத்துடைய மாஃபியா கும்பலாக இருந்திருக்கும் அதிமுகவுடைய கட்சி. அதே இது ஓபிஎஸ்ஸின் கைவசம் போயிருந்தால் எப்பொழுதோ பாத்தீங்க அப்படின்னா பாஜகவிடம் அடமானம் வைத்துவிட்டு அவரும் பாஜகவிலே இணைந்திருப்பார். இப்பவுமே ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவை நம்பித்தான் இன்றளவுமே இருந்து கொண்டிருக்காரே தவிர பாஜகவை விட்டு அவர் எந்த எந்த விதமான செயல்களையும் செய்ய போவது கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியிடம் அதிமுக இருப்பதனால்தான் பாஜகவே வேண்டாம், பாஜக பாஜகவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணி என்பது கிடையாது அப்படிங்கிறவர்கள் இந்த வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார். இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக, இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவே அதிமுகவை தேடி தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வைத்திருக்கிறார் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி. இதைத்தான் அதிமுகவை சேர்ந்த முக்கியமான ஒரு தலைவர் நேற்று தினம் ஒரு பேட்டியும் கொடுத்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி இல்லாவிட்டால் இந்த இயக்கத்தை துரோகிகள் எதிரிகளிடம் அடமானம் வைத்து அழித்து இருப்பார்கள் என்று அதிமுக மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப வளர்மதி தெரிவிச்சிருக்காங்க. இப்ப அதிமுகவிற்குள்ளே பல்வேறு விதமான பிரச்சனைகள் என்பது இருந்தாலுமே இறுதியாக எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் வரக்கூடிய தொண்டர்கள் எண்ணிக்கை தான் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல். இந்த இயக்கம் மாபெரும் இயக்கம். கடந்த தேர்தல்களிலே தோல்வியை தழுவி இருந்தாலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மாபெரும் ஒரு வெற்றியை பதிவு செய்யும் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் சொல்ல முடியாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.